ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காய்கறி வேஸ்ட்லேருந்து தானே முளைச்ச வெங்காயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நான் ஒரு ரோஸ் பாட்டில் தான் போட்டு வச்சேங்க. அதுலேருந்து தானே முளைச்சிருச்சு வெங்காயம். சரி, அப்படியே விட்டுட்டேன். வெங்காய தாளாவது நமக்கு எடுத்துக்கலான்னு பார்த்தா கொஞ்சம் நல்லா அதுலேருந்து ஒரு பூ நீளமாக வளர்ந்து பூ விட தொடங்கிருச்சு. எனக்கு இது பார்க்குறதுக்கு புதுசாக இருந்துச்சு. வெங்காய பூ நான் பார்த்ததில்ல, இதுதான் ஃபஸ்ட் டைம் என் மாடி தோட்டத்தில் பார்க்குறது. அதை அப்படியே விட்டுட்டேன், என்ன தான் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அது நீளமாக போய் அப்படியே நின்று வாட தொடங்கி காய தொடங்கிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் அது பக்கத்தில் பூ பக்கத்தில் போய் தொட்டு பார்த்தா அதுக்குள்ளே இருந்து ஒரு பிளாக் கலரில் சீடு தெரிய தொடங்குச்சு. சரி, விதை வச்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு அந்த விதைங்களை நம்ம பார்ப்போம், சேகரித்து பார்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு நான் வந்து ஒரு தட்டில் போட்டு சேகரிக்க தொடங்கினேன். பார்த்தா அதில் நிறைய விதை இருந்துச்சு. ஆனால் அந்த விதைங்களை எல்லாம் நான் இப்போ போட மாட்டேன். எல்லாத்தையும் சேகரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்போ மழை வரும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். மழை வந்ததுக்கப்புறம் மாடி தோட்டத்தில் போடணும். இதெல்லாம் எனக்கு புது அனுபவம் மாடி தோட்டத்தில் கிடச்சது. வெங்காய விதை இப்படி தான் இருக்குன்னு இப்போ தான் எனக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye friends.